Hi hello friends, welcome back to our channel. So என்னுடைய last sister name Revathi, வேண்டுதலுக்காண்டி மொட்டை அடிக்கிறாங்க. அவங்களுடைய குலதெய்வம் நேமு பெல்லா பெரியாயி. என்னுடைய செகண்ட் சிஸ்டர் பகவதி. ஸோ அவங்களையும் பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கு வேண்டுதல் மொட்டைன்னு ரெண்டு மொட்டை இருக்குது. ஒரு மொட்டை அடிச்சிருக்கிறாங்க. அவங்களும் வேண்டி தான் வேண்டுதலுக்காண்டி மொட்டை அடிச்சிருக்கிறாங்க. ஸோ இவங்களும் வேண்டி வேண்டுதலுக்காண்டி மொட்டை அடிச்சிருக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே வேண்டுதல் தான். வேண்டுதல் பழித்துருச்சு, வேண்டுதல் பழிச்சாக்கா மொட்டை போட்டுக்குவாங்க வந்து. எங்கள் என்னுடைய அம்மாவும் அப்படி தான் வந்துட்டு வேண்டுதல் வச்சாங்க, வேண்டுதல் பழிச்சிருச்சு அப்படின்றதால எங்கள் அம்மாவும் மொட்டை அடிச்சிட்டாங்க. ஸோ என்னுடைய அம்மா, என்னுடைய சிஸ்டர்ஸ், டூ சிஸ்டர்ஸுமே மொட்டை அடிச்சிருக்கிறாங்க. எனக்கும் ஒரு வேண்டுதல் இருக்குது, நிறைவேறினால் அடிப்பேன், நிறைவேறவில்லை என்றால் இல்லை, அது கடவுள் சித்தம். பார்ப்போம் ஃப்யூச்சரில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இவங்க மூணு மொட்டை அடித்தாங்க. ரேவதி, அவருடைய டாட்டர் தேஜா, அவருடைய சன்னு கேஷவ், மூணு பேருமே மொட்டை. ஸோ காது குத்து வீடியோ வந்துட்டு பின்னாடி வரும், ஓகேங்களா? காது குத்து, மொட்டை அடித்து காது குத்தல் விழா சிம்பிளாக தான் இருந்தது. எங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸை மட்டும் வச்சு தான் நாங்கள் இதை செஞ்சோம். பெருசாக பத்திரிக்கை அடிச்செல்லாம் ஒன்றும் செய்யலை, சிம்பிளாகவே முடிச்சாச்சு. எனக்கும் அப்படி தான், என்னுடைய செகண்ட் சிஸ்டரை அவங்களுக்கும் அப்படி தான், என்னுடைய ஃபஸ்ட்டு சிஸ்டர் சுகந்தி அவங்களுக்கும் அப்படி தான் வந்து. அவங்க ஆனால் மொட்டை அடிக்கலை, அவங்க பூமுடி தான் எடுத்துக்கிட்டாங்க. ரெண்டு பசங்க, இன்னும் ஒருத்தவங்க கணக்குக்கு மூணு, ஆனால் ரெண்டு மொட்டை ஒரு பூமுடி முடிச்சாச்சு. அது வந்து இவங்களுக்கு மூணு மொட்டை, பகவதிக்கு அஞ்சு மொட்டை. அவங்க மாமனார், அவங்களுடைய ஹஸ்பண்டு, பகவதி, ரெண்டு பசங்க மொட்டை. ஸோ அஞ்சு மொட்டை அவங்க வந்துட்டு அடித்தாங்க. இவங்க மூணு மொட்டையோடு வந்துட்டு முடிச்சுக்கிட்டாங்க வந்துட்டு. எங்கள் வீட்டில் மூணு மொட்டை, என்னுடைய சன்னு, என்னுடைய ஹஸ்பண்டு. ஸோ இவங்க மூணு பேரும் இவங்க வந்துட்டு மொட்டை போட்டுக்கிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வீடியோ காது குத்து வீடியோ வந்துட்டு வரும், பாருங்கள். ஓகேங்களா? ஓகே பாய், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, see you that.